இல்ல அங்க யாரு ஆர்டிஓ யாரு?
அப்படியே பார்த்து நடங்க. அப்படியே அப்படியே பின்னாடி போகிறாங்க. பக்கத்துல நிற்கிறாங்க. பின்னாடி லைவை பார்க்கவே இல்லை.
எங்க அருள அருள வாங்க, பெருந்துறை எங்க அவர் தளபதி என்ன கூட்டுவாங்க.
அண்ணன் சொன்னாங்க, 50 லட்சம் ஒதுக்கியிருந்தாங்க.
1 கோடியை மாத்திருக்காங்க இப்ப.
ஆமாண்ணே, 1,06,70,000 மாற்றிருக்காங்க. இல்லை, ரெண்டு சிலை வைக்கிறது நான் வெங்கல சிலை தானே.
இல்ல வெண்கல சிலை தானே?
அந்த குயிலிக்கு வச்சிருக்கேன். அது மாதிரி தான் குயிலிக்கு உள்ளே வச்சிருக்கேன்.
சிலை எங்க தயாரிக்கிறாங்க?
சில சொல்லலை.
சிற்பி யார்? நல்லா கை திறந்தவர் தானே?
கவர்மெண்ட் எப்பயுமே பண்ணுறாங்க.
இது யார் இந்த பணிகள்லாம் செய்யறா? எல்லாம் தரமா இருக்கணும், எத்தனை ஆண்டு காலம்லாம் இருக்கணும்.
பிடபிள்யூ
கான்ட்ராக்டர் யாரு?
கார்த்திகேயன் சொல்லிட்டு சார், ராமநாதபுரம் சார்.
அனுபவம் இருக்கா?
ஆ, இருக்குது சார். ஃபஸ்ட் கிளாஸ் தான் சார்.
நீங்க சைட்டிங்கன்னா எந்த சைட்டு?
ஆ, site engineer.
அந்த கான்ட்ராக்டர் சைட்டிங்.
கான்ட்ராக்டர் சைடு உள்ள சைட். கொஞ்சம் வீடு எடுத்துக்கோங்க.
பொதுப்பணித்துறை அதிகாரி யாரு?
இந்த நல்லா வீடு வரணும்.
அது குயிலி நிலையங்களா?
அது கோயில்
வீரத்தாய் குயிலுக்கு அது.
இது வந்து நினைவு தூண். அது வந்து நம்ம சிலை.
மேடம் பிடபிள்யூடி வாங்கம்மா, உங்ககிட்ட கலெக்டர் வாங்க.
கலெக்டர் சார்.
PRO.
E sir PWD ப்ராப்பரா பண்ணணும். ஏன்னா வரலாற்று சிறப்புமிக்க தலைவர்களுக்கு, நம்முடைய மாவீரர்களுக்கான சிலை எழுப்புற இடம்.
பண்ண சரி
அதனால நீங்க கரெக்டா உங்களுடைய மேற்பார்வையில ப்ராப்பரா பண்ணி எப்போ முடிச்சு கொடுப்பீங்க?
சரி சரி. இன்னும் 2 மாதம்
2 மாசத்துல முடிச்சுடுவீங்க. 2 மாசத்துல சிலை திறந்துடலாம்.
எல்லாம் ஆர்டர் திறந்துடலாம்.
சிலை வந்து அந்த முக இதெல்லாம் வந்து ப்ராப்பரா இருக்கணும், சரிங்களா?
சரி
அதனால ப்ராப்பரா அதை பண்ணி நாட்டுக்கு அர்ப்பணிச்சுங்க மக்களுக்கு.
சரி.
குழு மாவட்ட ஆட்சித்தலைவரோடு சுதந்திர இந்தியாவின் விடுதலை போரில் வேலு நாச்சியாரோடு பட தளபதியாக இருந்து போர் புரிந்த மாவீரர்கள் மருது இருவருக்கு அவர்களுக்கான வெண்கலை சிலைகள் அமைத்து அவர்களை கௌரவிக்க வேண்டும் என்ற என்னுடைய வேண்டுகோளை ஏற்று மாண்புமிகு செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் தமிழ் வளர்ச்சி முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்று அந்த உறுதிமொழியை நிறைவேற்றுகின்ற வகையில் சுமார் 1 கோடியை மதிப்பில் சிலை தற்போது 1 கோடி 6 லட்சம்
1,06,90,000.
கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து வேறு கம்மியாக வருது. 1 கோடி அளவிலான திட்ட மதிப்பில் தற்போது சிலை நிறுவதற்கான அடிப்பீடம் தூண்கள் அமைக்கப்பட்டு அந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. மேற்படி சிலை சென்னையில் தயாராகி கொண்டு வருவதாக தெரிவிக்கிறார்.
ஆக வரலாற்று சிறப்புமிக்க வேலுநாச்சியார், குயிலி அம்மாள் மற்றும் மருது இருவர் அவர்களுக்கு சிவகங்கை சீமையில் சுதந்திர இந்தியாவின் விடுதலைக்காக போராடிய அந்த மாவீரர் திலகங்களுக்கு தமிழக அரசு இந்த சிலையை நிறுவி தமிழ்நாட்டில் வாழ்கின்ற கோடிக்கணக்கான தமிழ் மாணவர்கள், இளைஞர்கள், தமிழக மக்கள் விடுதலை போரில் வீரம் சிறந்த போராட்டத்தை நடத்திய மகத்தான மாமனிதர்களுக்கு எழுப்பப்பட்டிருக்கிற சிலையின் ஊடாக அடுத்தடுத்த தலைமுறை தமிழருடைய வீரம் சிறந்த விடுதலை போராட்டத்தினுடைய பங்களிப்பை தெரிந்து கொள்வதற்கு ஏதுவாக இந்த சிலை அமைப்பதற்கு உத்தரவிட்ட மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் செய்தி தமிழ் வளர்ச்சி விளம்பரத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய உறுதிமொழியை நானே தலைவராக இருந்து நேரடியாக களத்திற்கு வந்து அதை ஆய்வு செய்து அதை நிறைவேற்றுகின்ற அந்த பணியில் ஈடுபட்டிருப்பது உண்மையிலேயே வரலாற்று பெருமைமிக்க இந்த மாபெரும் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கான அவர்களுக்கான சிலை அமைப்பதில் உள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் அழுத்தத்துடன் வேண்டுகோளுடன் பல்வேறு சமூக அமைப்புகள், தமிழ் அமைப்புகளுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவருடைய அந்த வேண்டுகோளை நிறைவேற்றி தந்த மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் அரசுக்கும் என் சார்ந்த நன்றி. சிலை அமைக்கப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்களால் திறந்து வைக்கப்பட்ட பிறகு அதற்கான புகைப்படத்தை குழுவுக்கு அனுப்பி வைத்து உத்தரவிட வேண்டும் என்று குழு கேட்டுக்கொள்கிறது. நன்றி. மகிழ்ச்சியா சிரிச்சுக்கிட்டு பேசுறதுக்கு இவ்வளவு சண்டை வருது, இவ்வளவு சத்தம் வருது. சண்டை போட்டா எவ்வளவு சண்டை வரும்? கலெக்டர்மா, இந்த நரிக்குறவர்கள் இங்க ஒரு 9 குடியிருப்பு இருக்காங்க. அவங்க வீட்டை இடிச்சுட்டாங்க, ரோடு அகலப்படுத்தி. ஆனா அவங்களுக்கு வந்து பட்டா கொடுக்கல. அது என்னன்னு கொஞ்சம் மென்ஷன் பண்ணுங்க. மாற்று இடம் சில பேர் கொடுத்துட்டு சில பேர் கொடுக்கல. அவங்க தான் இப்போ சவுண்ட் வருது. கலெக்டர் வந்திருக்காரு. உங்க காலத்துல அவங்களுக்கு எப்படியாச்சும் பட்டா கொடுங்க. வாங்க வாங்க.
தேசிய நெடுஞ்சாலையினால இந்த வீடு வந்து
ரெண்டே மாசத்துல
இடிச்சு.
ரெண்டே மாசத்துல
ஐயா வணக்கம் ஐயா.
உங்க கோரிக்கையை கவனத்துக்கு வந்துச்சு.
நாங்க நாடோடி நரிக்குறவர் பழங்குடி சமுதாயத்தை சேர்ந்தவங்க.
இல்ல, நான் சொல்றேன் கேளு. உங்களுடைய கோரிக்கை கவனத்துக்கு வந்துச்சு. உங்களுக்கு வந்து கலெக்டர் பரிந்துரை பண்ணிருக்கேன். நீங்க ஒரு நாள் கொடுங்க. நீங்க ஒரு நாள் திங்கட்கிழமை, ஒரு நிமிஷம், திங்கட்கிழமை ஒரு நாள் கலெக்டர் மட்டும் தான் வந்திருக்காங்க. ஒரு மாசம் தான் ஆகுது. அதனால இப்போ அவங்க இருப்பதற்கு முன்னாடி இடிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் வேண்டாம். நேரத்தின் அருமை கருதி போடுங்க, போடுங்க. கலெக்டர் அம்மாவுக்கு போடுங்க, கலெக்டர் அம்மாவுக்கு போடுங்க. மகிழ்ச்சி.
ஐயாவுக்கு எங்க தனிவாள எங்க சார்பாக.
பட்டா கொடுத்த வீடுகள் தான் இடிச்சிருக்காங்க.
ஆமாங்க, ஆமாங்க, இருக்குங்க. எல்லாத்துக்கும் பட்டா இருக்குங்க.
கலெக்டர் அம்மா பாருங்க, அவங்க தான் கலெக்டர். கண்டிப்பா அவங்க உங்களுக்கு நல்லது செய்வாங்க. சரியா?
தகர சீட்டுல இருக்கோங்க. தகர சீட்டுல ரொம்ப மழை தண்ணி புகுந்து ரொம்ப பாதிப்பு.
நான் பண்ணி தரேன். 9 குடும்பத்துக்கும் மேல பண்ணி தருவாங்க. நான் ரெக்கமெண்ட் பண்றேன் கண்டிப்பா.
இது வந்து இது தறிக்கு ஒரு பட்டா கேட்குறாங்க.
ரோடு எக்ஸ்டென்ஷன்
அண்ணன் அடிச்சாங்களா?
மணி.
ஆகா, அவன் மேல வெற்றி மேல.